இலங்கையின் அடுத்த பிரதமர் யார்? கணித்து சொல்கிறார் எண் கணித ஆலோசகர் Dr.JNS Selvam. அவர் கூறியிருப்பதாவது, 2025இல் ஸ்ரீலங்கா தன்னிறைவு அடையும். இலங்கையின் பொற்காலம் ஆரம்பமாகிவிட்டது எனலாம். ஸ்ரீலங்கா என்ற பெயர் மாற்றம் கண்ட பின் அதன் கூட்டு எண்ணான 18 அங்குள்ள மக்களை பாடாய் படுத்திவிட்டது. இருப்பினும் வரும் 2025இன் கூட்டு எண் 9 வருவதால் விவசாயம், டெக்ஸ்டைல்ஸ், வாகன விற்பனை, உணவகங்கள், இரும்பு சம்பந்தமானவை, ஏற்றுமதி இறக்குமதி போன்றவைகளால் பெரிய அளவில் ஸ்ரீலங்கா 2025இல் முன்னேற்றம் அடைவது உறுதி. இது அப்படியே தொடருமா என்றால் இல்லை என்றே சொல்லலாம். வாகனங்களில் பயணம் செல்பவர்கள் டெஸ்டினேஷன் வந்துவிட்டால் அங்கு இறங்கிக் கொள்வது போல் 2025 போய் 26 வந்துவிட்டால் அந்த ஆண்டின் பலன்கள் முற்றிலும் மாறுதலாகிவிடும். இதற்கு வழி ஸ்ரீலங்காவின் பெயர் எண் மாற்றத்தில் மட்டுமே உள்ளது. இப்பொழுது நடக்கும் பாராளுமன்ற தேர்தலில் யார் அதிக எண்ணிக்கையில் சீட் பிடிப்பார்கள் என்பதை பார்ப்போம். மொத்தமுள்ள எம்பி சீட்கள் 225. தேர்தல் நாள் 14/11/2024. இதன் கூட்டு எண் 6, தேதியின் கூட்டு எண் 5. சஜித் பிரேமதாசாவின் பிறந்த நாளான 12/1/1967. இதை கணக்கிட்டு பார்த்தால் இவர் கட்சிக்கு 30 முதல் 45 எம்பிக்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. தமிழ் அமைப்புகளுக்கு 18 எம்பிக்கள் கிடைக்கலாம். புதியதாக ரஞ்சன் ராமநாயக்கே ஆரம்பித்துள்ள யுனைடெட் டெமோக்ராட்டிக் வாய்ஸ் கட்சியின் சார்பில் 7 முதல் 11 எம்பிக்கள் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏனெனில் தேர்தல் நடக்கும் 14/11/2024 கூட்டு எண் 6 வருவதாலும் இந்த கட்சியில் லைகா புரொடக்ஷன் சுபாஸ்கரன் இருப்பதும் இவரின் விதி எண் 6 வருவதும் ரஞ்சன் ராமநாயக்கேயின் பிறந்த நாளான 11/3/1963 என்று 6ஆம் எண் வருவதும் இந்த அமைப்பினருக்கு சிறப்பான பலனை நிச்சயம் கொடுக்கும். கூடுதல் தகுதியாக வடிவேல் சுரேஷ் இருப்பதும் இக்கட்சிக்கு பலமாக அமையும். அனுரகுமார திசநாயக்கே இவர் பிறந்த தேதி 24/11/1968. இதன் கூட்டு எண் 5, தேதியின் கூட்டு எண் 6. எலெக்ஷன் தேதி 14/11/2024. இதன் கூட்டு எண் 6, தேதியின் கூட்டு எண் 5. இப்படி இவரின் பிறந்த தேதிக்கேற்ப எலெக்ஷன் தேதியின் கூட்டு எண்ணும் வருவதால் அவர் பெரும்பான்மையுடன், அதாவது 135 முதல் 150 எம்பி சீட்களை தக்க வைக்க பெரிதும் வாய்ப்பாகவே தெரிகிறது. இப்பதிவை எவருக்கும் சாதகமாக நாம் சொல்லவில்லை, அவரவர்களின் பிறந்த நாளையும் தேர்தல் தேதியையும் வைத்து கணக்கிட்டு சொல்லப்பட்டது என்று Numerologist Dr.JNS Selvam அவர்கள் கூறியிருக்கிறார். எப்படியோ ஸ்ரீலங்கா 2025இல் அங்கு வாழும் மக்களுக்கு மகிழ்ச்சியானதொரு நல்லாட்சியை நிச்சயம் கொடுத்து மகிழும் என்றே தெளிவாக தெரிகிறது.